அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். ஒரு ஒரு மனிதன் வந்து இந்த மனித உடல் அமைஞ்சதை இறைவனை அடையிறதுக்காகவே அமைஞ்ச உடல் இது. மற்ற உடல்கள் எல்லாம், அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் குனிஞ்சு நடக்கும், ஆனால் மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடப்பான் உலகத்திலேயே. ஏன் மனிதன் மட்டும்? இவனும் ஒரு ஜீவன் தானேன்னா இவனுக்கு மட்டும்தான் மனம்ன்றது ஒன்று இருக்குது, மற்ற இதிலெல்லாம் உயிர் இருக்குது. அப்போ இந்த மனம் இருக்கிறதால எல்லாத்தையும் அடக்கி ஆள்ற தன்மை இந்த மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. அதே நேரத்தில் இறைவனை அடையிற பக்குவமும் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. இந்த மனித வர்க்கமே இறைவன் அடையிறதுக்காக பிறந்தது. அது என்னமோ உலகத்தில் சாதிக்க போகிறேன்னு செய்துன்னு இருக்காங்க, அது எப்படியோ தெரியாது. ஆனால் என்னை தேடி வரவங்க முழுமையான உபதேசங்களை பெற்று இறைவனுடைய அருள் பெறணும், அதுதான் முக்கியம். அதுக்காக தான் இங்கே உபதேசம் கொடுத்துன்னுக்கிறேன். நான் எப்பவும் ஒரு ஊரை பற்றி பேச மாட்டேன், ஒரு மொழியை பற்றி பேச மாட்டேன், உலக மக்கள் தான் பேசுவேன். ஏன்னா எல்லோரும் மனிதர்கள் தான், எல்லோரும் ஒரு இனம், மனித இனம்தான். ஜாதி மதத்தை நான் பேசுறதே கிடையாது. எனக்கு ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன் நான். அந்த ஜாதி மதம் அப்பாற்பட்ட மனிதன் இருக்கிறான், அவன் அடை பிறந்தது இறைவன் அடையிறதுக்காக. ஆனால் உலக வாழ்க்கையில் வந்து துக்கமும் சந்தோஷமும் கலந்து கலந்து வரக்கூடியது இயற்கை இயல்பு. ஆனால் இந்த துக்கத்தையும் சந்தோஷத்தையும் தூர போட்டுட்டு அமைதியோடு வாழ்றது கடினம். அந்த அமைதியோடு வாழணுன்றதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த உலகத்தில் இவ்வளோ பேசின்னு இருக்கிறேன். இது முப் நாற்பது வருஷமாக பேசின்னு இருக்கிறேன். இந்த ஆசிரமம் கட்டி பதினேழு வருஷமாக பேசின்னு இருக்கிறேன். இது பல கோடி பேர் பார்த்து பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பல பேர் வாழ்க்கை மாறி இருக்குதுன்னு. அது ஒரு சின்ன சந்தோஷம். ஏன்னா எல்லா சாமியார்களும் இன்றைக்கி படித்தவங்க தான்.
எல்லா ஆன்மீகவாதியும் படித்தவங்க தான். அவங்க பேசுகிற காலத்தில் நான் படிக்காத நானும் ஒரு ஓரம் இருந்து பேசுகிறேனே அப்படின்ற ஒரு சின்ன சந்தோஷம், என்னுடைய பேச்சும் இந்த உலகம் எடுக்குது என்ற ஒரு சந்தோஷம். அதனால் மேற்கொண்டு மேற்கொண்டு பேசின்னு இருக்கிறேன். அதை உலக மக்கள் எல்லாரும் புரிஞ்சு நல்வழியில் போங்கோ, இறைவனை வழிபடுங்கோ. நீங்களும் இறைவனும் தான் நிஜம். மற்றதெல்லாம் கண்ணில் கண்ட காட்சியெல்லாம் பொய்யா போயிடும். அதனால் மனைவி செத்தா கணவன் சாவதில்லை, கணவன் செத்தா மனைவி சாவதில்லை, தாய் செத்தா புள்ள சாவதில்லை, புள்ள செத்தா தாய் சாவதில்லை. ஏன்னா எல்லோரும் தனித்தனியாக வந்தோம், தனித்தனியாக போக போகிறோம். ஆனால் இறைவன் மட்டும்தான் நம்ம பிறக்கும் போதே கூடவே பிறந்தான். அதே மாதிரி இறக்கும் போதும் நம்ம கூடவே இருக்க போகிறது இறைவன் தான். அந்த இறைவனை பிடிங்க, மன அமைதியோடு வாழுங்க. அதுவே நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிற அறிவுரையாக இருக்கட்டும். நன்றி.
ஐயா குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் போற்றி போற்றி.
கெட்ட வச்சுங்க,
ஐ- போற்றி போற்றி. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஐயாவுக்கும் ஆத்ம வணக்கம். மனம் மனதினில் ஒடுங்கி என் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் தின் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையிடம் சேர அருள் புரிய வேண்டும். ஓம் நம சிவாய. சிவாய நமக. குருவடி சரணம், திருவடி சரணம், மலரடி சரணம். ஐயா ஒரு கேள்விங்க ஐயா, கேள்விங்க ஐயா.
கெட்ட வச்சுங்க, கெட்ட கெட்ட வச்சுங்க.
இப்போ நம்ம ஐயாவுக்கு பல்லக்கில் வச்சு ஊர்வலம் பண்ணீங்கல்லங்க ஐயா.
ம்
பல்லக்கில் ஐயாவை வச்சு ஊர்வலம் பண்ணீங்க, ஊர்வலம் பண்ணீங்க.
ஆமாம்,
ஆ மாமூலாக திருவிழா அன்னைக்கு அந்த கோயிலுங்களில் இருக்கிற அந்த கோயிலுங்களில் இருக்கிற அந்த படத்தை படத்தையும் படத்தானாலும் சரி சிலையானாலும் சரி ஊர்வலம் பண்ணுறாங்க. இப்போ ஐயாவை பல்லக்கில் ஊர்வலம் பண்ணீங்க, விளக்கம் என்னங்க ஐயா?
நல்ல நான் பல்லக்க விட்டுட்டேன், கரெக்டாக வந்துட்டீங்க. இது ஏன் பண்ணணும் அப்படின்னா, இது கோயிலில் பண்ணுற விஷயம் இல்லை. மகான்கள் எப்படி கொண்டாடப்பட முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் வழக்கமாக வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் ஐயா மகானாவும் ஞானியாகவும் சித்தராகவும் இருக்கார். முந்நூற்றி அறுபத்தி அஞ்சாவது நாள் எப்படி இருப்பார் அப்படின்னா, அன்னைக்கு ஒரு நாள் அவர் தெய்வமாக மாறுறார். புரியுதுங்களா? ஐயா வந்து ஒரு பாடலை சொல்லுவார். அதை தான் அன்னைக்கு அன்னைக்கு சிம்பாலிக்காக சொல்லி காமிச்சிட்டோம். என்ன பாடல்னா, ஐயா ஒரு பாடல் சொல்லுவார் அப்பப்போ. காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார்கள் நம்மை மறி நம்மை நகை நம்மை மறித்து நகை வெறிய பார்ப்பதென்றோ, நாட்டார் நம்மை மறித்து நகைமுறிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர காணேனோ. நாட்டா இது யானை மேலே போகும்போது எதுவும் அது காட்டு யானையா, மக்கள்லாம் எப்படி இருக்கிறான், ஊர் உள்ள சொகுசாக வாழ்ந்துக்கிறான். காட்டு யானை எப்படி இருக்கும்? அப்படி பிளிரும், தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்போ என்ன பண்ணுவான் ஊரில் இருக்கிறவன், என்னடி அந்த காட்டு யானை மேலே போய் போறியே, உனக்கு எதனா ஆச்சுன்னா என்ன ஆகுறது? நம்ம வீட்டில் ஒரு வாட்டி அப்படி தான் சொல்லுவாங்க. சாமி கொண்டு வரும்போது யாரும் நம்மளை கேட்கல. இப்போ போய் ஒரு அரை மணி நேரம் உக்காஞ்சா கதவு தட்டுறாங்க, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுற? ஏன்னா இப்போ தான் காட்டு யானை மேலே ஏறுறோம், இன்னும் உக்காரல, அதுக்கே இவ்வளோ அக்க போகிற. அப்போ மகான்கள் எப்படி இருக்காங்கன்னா, யாராலையும் செய்ய முடியாத ஒரு சாகசம் எது? காட்டு யானை மேலே எது? இந்த மூச்சையும் இந்த மனசை எப்படி காட்டு யானை மாதிரி தான் அதை ஒரு நெறிப்படுத்தி அவங்க போகிறாங்களாம். அதை போக வக்கில்லாதவன் ஊரில் உக்காந்தின்னு ஊரில் இதெல்லாம் அனுபவிக்காம இவன் பார் சன்னியாசி மாதிரி, இவன் பார் பைத்தியக்கார மாதிரி சிரிப்பாங்களாம். ஆனால் அவங்க மனசு எப்படி இருக்குமா? நீ சிரிச்சா சிரிச்சுக்கப்பா. காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார்கள் நம்மை மறித்து நகை விரிய பார்ப்பது. அவளாம் சிரிப்பானா, இவெல்லாம் எதுக்கு வந்தான், சன்னியாசி மாதிரி வாத்துக்கா வந்தான், இந்த உலகத்தில் இருக்கிறதெல்லாம் அனுபவிக்காம இவன் போய் அப்படிங்கிறான். யாரும் கேட்டாங்க? பட்டினத்தார் காலத்துலேருந்து அப்படி தான் ஓடிங்கிறது காலம். இல்லைன்னா அவங்க அக்கா வந்து விஷம் வச்சு கொடுப்பாங்களா? ஏன்னா பிடிக்கல. அவரே செல்வந்தனா வார வரைக்கும் அந்த உறவுகள்லாம் அவர் எப்படி பார்த்தது? ஆகா, இவரை மாதிரி ஒரு அண்ணன் இல்லை, இவரை மாதிரி ஒரு செல்வந்தன் இல்லைன்னு கொண்டாடினா அதே உலகம் அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எது மேலே ஏறிக்கிறாரு? இதே காட்டான மேலே ஏறிக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுது? இந்த ஆளை விஷம் வச்சா சாவச்சிடலாம். காட்டான மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார் நம்மை மறித்து நகை விரிய பரப்பதன்றோ. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்களாம்? நாட்டார் நம்மை மறித்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிர காண்பேனோ. ஆனால் நான் வந்து உன் ஜர்க்களுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என்னோட நோக்கம் எது? ஏன்னா அது மேலே ஏறினாதானே அவங்க தெரியுவான். ஊருக்குள்ளே வந்து பார்த்தா என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அந்த காட்டானை மேலே ஏறி நான் அதற்கு கைவசம் பண்ணோம்னா அப்போதான் அவன் தெரிவான் யாரு இறைவன் யாருன்னு தெரியும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்? இதுக்கெல்லாம் மயங்க மாட்டேன். பொண்டாட்டி சொல்லுது, புருஷன் சொல்கிறான், பிள்ளைங்க சொல்கிறான், ஊர் சிரிக்குதுன்னு நான் இதுக்கெல்லாம் மதி மயங்க மாட்டேன்டா. ஏன்னா நான் இதுக்காக வரல, அதுக்காக வந்திருக்கேன். புரியுதுங்களா? அந்த காட்டான மேலே ஏறின கதையை தான் பல்லகளை காமிச்சு உங்களுக்கு எப்படி காட்டுறது? வாயில சொல்ல முடியும் அவர் காட்டான மேலே ஏறுகிறாருன்னு. அந்த பல்லுக்கு தான் உங்களுக்கு காட்டுச்சு. புரியுதுங்களா? ஒவ்வொ ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தம் ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். நான் மறந்தாலும் இந்த மாதிரி யாராவது சீடர்கள் வந்து அதுக்கான விளக்கத்தை சொல்ல வைப்பாங்க. சரிங்களா? அப்போ நமக்கும் எழுந்த ஒரு நாள் வரணும். காட்டான மேலே நாமும் கவலைப்படாமல் ஏறணும். அப்போ என்ன பண்ணா? ஊரு சிரிக்கும், உலகம் சிரிக்கும், ஆனாலும் தடுமாறாமல் நிற்க பழகுங்க. ஏன்னா இது பட்டினத்தாரே சோதித்த உலகம். பட்டினத்தார் என்ன பண்ணாராம், எல்லாத்தையும் விட்டு போயிட்டார். அவர் என்ன பண்ணாரா, ஒரு வயல் காலத்தில் கைக்கு அப்படி தலைக்கு அப்படி கையை கொடுத்துட்டு சிவனே நாங்கள் வானத்தை வச்சு பார்த்து பார்த்துங்கிறாராம். ரெண்டு பொம்பளைங்க போகிறாங்க. அதில் ஒரு பொம்பளை சொல்கிறாராம், பா இவர் தான்ப்பா வந்து பட்டினத்தார் துறவி எல்லாத்தையும் திறந்துட்டு வந்துக்கிறாரு. அட பொடி பொடி, இவர் எங்கே திறந்தாரு? கைக்கு பாரு, இன்னும் கை வச்சு தலைக்கு வந்து கை வச்சு தூங்குறாரு. அப்போ அங்கே ஒரு சொகுசு தேவைப்படுதுல்ல, எல்லாத்தையும் திறந்தவர் கூட இந்த சொகுசை திறக்க முடியலையே அப்படின்னு போயிட்டாராம். போயிட்டாங்க. ஆனால் பட்டினத்தார் இப்போ குத்துது, ஒரு அவங்க சொன்னது உண்மைதானோ அப்படின்னு என்ன பண்ணிட்டாராம், ரெண்டு கையை எடுத்துட்டாராம். கையை எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணாராம், இப்படி பார்த்துங்கிறாராம். போனவங்க திருப்பி அதே ரெண்டு பொம்பளைங்க வராங்களாம். பாருப்பா அவர் எவ்வளோ பெரிய ஞானி, சொன்ன உடனே எடுத்துட்டாரே அப்படின்னாங்களாம். அப்போ அதே பொம்பளை சார், அட போடி போடி இவரை போய் ஞானின்றிய, ஞானி நான் நான் சொல்கிறத அவர் காதில் வந்துடக்கூடாது, நான் சொன்னதுக்காக அவர் மாற்றினார் பார்த்தியா, அப்போ அவர் ஞானி இல்லைப்பா. உலகம் சொல்லிக்கினே இருக்கும், இதுதான் முடிவுன்னு என் வாழ்க்கையில் முடிவு பண்ணிட்டோம்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இருக்கக்கூடாது, யாராலையும் அதை மாற்றவே கூடாது. மகன்களோட வாழ்க்கையில் அவங்க செஞ்சு காட்டுறாங்க. இது ஒரு கதை இல்லை, நாம் கற்றுக்கக்கூடிய பாடம். இதை பண்ணால் ஒருத்தன் சொல்லுவான், அதை பண்ணால் ஒருத்தன் சொல்லுவான், மாற்றினே போனால் சுடுகாடு வரைக்கும் நான் மாற்றின்னு தான் போனோம். இதுதான் என் குருநாதர் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டால் அதை பிரிக்கக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை. புரியுதுங்களா? சொல்லுமா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.